திருமண வாழ்க்கையில் மறு திருமண அமைப்பை சந்திக்கக்கூடியவங்க யார்? முதல் வாழ்க்கை தோல்வியடைய என்ன காரணம்? எந்த பாவகங்கள், என்ன ரீதியான அமைப்புகள் அந்த முதல் திருமணத்தை தோல்வியடைய வைக்குது? சிலருக்கு மறு திருமணம் செய்தும் அந்த வாழ்க்கை நிம்மதி இல்லாமல் அமைவதற்கு முதல்ல என்ன காரணம்? சுய ஜாதகத்தில் முக்கியமான அமைப்புகள் சரியான அமைப்புகளில் இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரியான நிலைகள் ஏற்படுது. இதில் பதிவிட்டு இருக்கக்கூடிய கீழக்கண்ட அமைப்புகள் அனைத்துமே முதல் வாழ்க்கை, அதாவது திருமணம் நடந்த பிறகு அது நிம்மதியற்ற தன்மைகளில் பிரிவை சந்தித்து மறு திருமண அமைப்பை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய நிலையை தரக்கூடியது. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும்போது இரண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இரண்டாம் இடம் தான் குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகம். அந்த இரண்டாம் இடம் தான் நம்ம குடும்பத்துக்குள்ள ஒரு புதிய உறுப்பினர் வரக்கூடிய அமைப்பை சொல்வது இரண்டாம் இடம் தான். அப்போ இரண்டாம் இடமோ இரண்டாம் அதிபதியோ எந்த விதத்திலும் பாவத்துவ அமைப்புகளில் கெட்டுறாமல் இருக்கும்போது அந்த விஷயம் அவங்களுக்கு பிராப்தம் நல்ல விதமாக கிடைக்கும். ஆனால் இரண்டாம் இடமோ இரண்டாம் அதிபதியோ கெட்டு போயிருக்காங்க, ஐ மீன் பாவத்துவ நிலையில் இருக்காங்கன்னா அந்த ஜாதகருக்கு குடும்பம் அமையக்கூடிய கொடுப்பினைகளில் தடைகள், பிரச்சனைகள் இருக்குது. அதில் திருப்தியின்மை இல்லாதக்கூடிய சூழல்கள் ஏற்படும். ஏழாம் இடம் அப்படிங்கிறது களத்திரஸ்தானம், வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது களத்திரஸ்தானம்னு சொல்லுவோம். அப்போ ஏழாம் இடம் ஏழாம் அதிபதி ரெண்டுமே கெட்டு போயிருக்கு. ஏழாம் அதிபதி கேதுவோட மிக நெருக்கமான பாகையில் இணைந்திருந்தாலும், சனியோட தொடர்பில் மிக நெருக்கமாக அமைந்திருந்தாலும், ஏழாம் அதிபதியோ ஏழாம் பாவகமோ நெருக்கமாக அமைந்திருந்தாலும் திருமண வாழ்க்கையில் சனியுடைய தொடர்பு வரும்போது அந்த இடத்துல பிரச்சனைகள், பிரிவுகள் என்பது சந்திக்க நேரிடக்கூடிய அமைப்பு ஏற்படுது. சரி, 2 மற்றும் 7ஆம் இடங்கள், 2 பாவகங்கள் இந்த குடும்ப கலத்திரஸ்தானங்களில் லக்னத்துக்கு மாரக அதிபதியாகவோ பாதக அதிபதியாகவோ வரக்கூடிய கிரகம் நின்றிருந்தாலும் அந்த 2 7 பாவகத்தோடு 2 8ஆம் பாவகத்தோடு தொடர்பு பெற்றாலும் முதல் வாழ்க்கை சில நேரங்களில் பிரிவை சந்திக்கிறது. இது கணவன் மனைவி 2 பேருன்னு சொல்லக்கூடிய ஆண் பெண் இரு ஜாதகத்திலையுமே இந்த அமைப்புகள் ஏற்படக்கூடிய நிலை உருவாகிறது. சரி, ஏழாம் அதிபதி எப்படி இருக்கணும்? ஏழாம் அதிபதி எந்த விதத்திலும் ஸ்தான வலிமை இழக்கக்கூடாது, நீச்சம் பெறக்கூடாது. ஏழாம் அதிபதி கேதுவோட மிக நெருக்கமான நிலையில இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி ஆறாம் இடத்திலோ எட்டாம் இடத்திலோ இருக்கக்கூடாது. ஏழாம் அதிபதி மாரக அதிபதியோட பாதகாதிபதியோட சேர்ந்து 5 டிகிரிக்குள் இணக்கமாக இருக்கக்கூடாது. ஏழாம் பாவகத்தில் ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ இருக்கக்கூடாது. அப்படி அமையும் பட்சத்தில் அவங்களுக்கு அடுத்த வாழ்க்கையை நோக்கி திருமண வாழ்க்கை முதல் அமைப்புகளில் தோன்றக்கூடிய விஷயங்கள் தோல்வியை சந்தித்து அதன் மூலமாக கடின நிலைகளை கடந்து மறு திருமணத்தை நோக்கி செல்கிறாங்க. சரி, சுக்கிரன் ஆணுக்கு களத்திரக்காரகன், செவ்வாய் பெண்ணுக்கு களத்திரக்காரகன்னு சொல்லக்கூடிய அமைப்பு. ஸோ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் செவ்வாய் ரெண்டு பேருமே ஸ்தான வலிமை இழந்து கேதுவுடையோ 6 8ஆம் அதிபதிகளுடையோ மிக நெருக்கமாக 5 டிகிரிக்குள் இணைந்திருந்தாலும் இந்த ரீதியான திருமண வாழ்க்கை தோல்வி, பிரிவு, சஞ்சலங்கள் ஏற்படுகிறது.
2 5ஆம் அதிபதிகள், முன்னாடி சொன்ன மாதிரி குடும்ப அதிபதி மற்றும் புத்திரஸ்தானாதிபதி. புத்திரம் தான் ஒரு திருமணத்தை இழுத்து நீண்ட கால அமைப்புக்கு கொண்டு போகிறதுக்கான அஸ்திவாரம். ஸோ அந்த அமைப்புகளில் குறைபாடுகள் ஏற்படும் போதும் இது நடக்குது. அப்போ புத்திர காரகன்னு சொல்லக்கூடிய கிரகம் குரு, அவரும் இங்கே முக்கியமாக பார்க்கப்பட வேண்டியது. புத்திர காரகன் குரு, குடும்ப காரகன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விஷயங்களுக்கும் அவர்தான் அதிபதி, காரக கிரகம். அவர் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த வாழ்க்கை அமைப்புகள் இப்படி ஒன்றுக்கு மேற்பட்ட மறுதிருமண அமைப்பை நோக்கி செல்லக்கூடிய வாழ்க்கை முறையை கொடுத்துருது. சரி, ராகு கேதுக்கள் இதில் ரொம்ப பெரிய முக்கிய பங்கு வகிப்பாங்க. அவங்க இந்த மேல் சொன்ன அத்தனை